தமிழ்நாடு முழுவதும் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU, AITUC, அண்ணா தொழிற்சங்க ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதி வழங்க கேட்கலாம். ரேவதி, சென்னையில் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னையில் குறிப்பாக இந்த போராட்டத்தினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா? எந்த அளவுக்கு போக்குவரத்துகள் இயக்கப்படுகின்றன? பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? போக்குவரத்து துறை சார்பில் என்ன சொல்லப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். போக்குவரத்து தொழிலாளர்கள், அதாவது குறிப்பாக போக்குவரத்து தொழிலாக இருக்கக்கூடிய CITU, அண்ணா தொழிற்சங்கம், AITUC உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சார்ந்த போக்குவரத்து ஊழியர்கள்
கழகத்தின் சார்பில் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தை 3 முறை நடத்தப்பட்டது. அது மட்டுமின்றி போக்குவரத்து துறை அமைச்சருடனும் கூட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் பேச்சுவார்த்தையில் எந்தவித சுமூக நடவடிக்கையும்
3 முறை நடத்தப்பட்டது. அது போக்குவரத்து துறை அமைச்சருடனும் கூட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் பேச்சுவார்த்தையின் எந்தவித சுமூக நடவடிக்கையும் எட்டப்படாத சூழலில் பேச்சுவார்த்தை சுமூக நிலையில் எட்டப்படாதனால் வேலைநிறுத்த போராட்டமானது நேற்று முன்தினம் இரவு 12 மணி முதலாக இரண்டாவது தினமாக வேலைநிறுத்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாம் தற்பொழுது சென்னை பல்லவன் சாலையில் இருக்கக்கூடிய மத்திய பணிமனையில் இருக்கிறோம். இந்த பணிமனையை பார்க்கும் பொழுதே தெரிகிறது காலி இருக்கிறது. குறிப்பாக இன்று காலையில் அனைத்து பேருந்துகளுமே வழக்கம் போல இயக்கப்பட்டிருக்கிறது. இங்கே போக்குவரத்து தொழிற்சாலைகள் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் கூட மற்ற தொழிற்சங்கம், குறிப்பாக தொமுச தொழிற்சங்கம் உட்பட INTUC உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் வழக்கமாக பேருந்துகள் பொதுமக்களுக்கு இயக்கப்படும் என்று
இடையூறின்றி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்றைய தினம் பொறுத்தவரை சென்னையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 97% பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாலும் கூட பொதுமக்கள் பாதிக்காத வகையில் இந்த போக்குவரத்து சாதனங்கள், அதாவது இந்த பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அரசு சார்பில். அந்த வகையில் போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அண்ணா தொழிற்சங்கம், AITUC போன்ற தொழிற்சங்கங்கள், CITU போன்ற தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 6 அம்ச கோரிக்கைகள் இருந்தாலும் கூட குறிப்பாக பொங்கலுக்கு முன்பாக அகவிலைப்படி, அதாவது பல்வேறு ஆண்டுகளாக கொடுக்கப்படாத இருக்கக்கூடிய அந்த அகவிலைப்படி குறைந்தபட்சம் 4 ஆண்டுகளாக கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் கூட குறிப்பாக ஒற்றுமை போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த பல்லவன் சாலை அந்த பகுதியில் பார்ப்பதால் 800க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்ந்து 11 மணி அளவில் முற்றுகை போராட்டம் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஊழியர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களிடம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றன என்பது குறித்து கேட்கலாம்.
வணக்கம் சார். நம்ம இரண்டாவது நாளா வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களோட தொழிற்சங்கத்தை சார்ந்த என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு? வேற பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருந்தாரு, அதை பத்தி ஏதாவது தகவல்கள் கிடைச்சிருக்கா? அதை பத்தி
பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருந்தாரு, அதை பத்தி ஏதாவது தகவல்கள் கிடைச்சிருக்கா? அதை பத்தி என்ன சொல்றீங்க?
வந்து டிவியில் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அமைச்சர் வந்து எந்த நேரத்திலும் நாங்கள் பேச தயார் தான் சொல்கிறாங்க. எந்த இடத்துல எங்கே பேசணும்னு சொல்லலை. நாங்களும் அவங்களோட தான் எதிர்பார்த்துருக்காங்க. எங்கள் தலைவர்களும் என்ன செய்கிறாங்க, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது, மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, அமைச்சர் கூப்பிட்ட உடனே பேசலாம், சுமூகமான முறையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு நம்ம வண்டி வாகனத்தை இயக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் அப்பா அம்மாங்களும் நம்ம சகோதர சகோதரிகளும் வெளியே போக வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம தொழிலாளர்களும் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எங்கள் தலைவர்களும் நினைக்கிறாங்க. ஆனால் அமைச்சர் இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சா போல தெரியல. தயார் சொல்கிறாரு, எங்கே? அதுதான் நாங்கள் கேட்குறது. இப்போ கூட கூப்பிட்டா எங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். நாங்கள்
பேசிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
நடக்கிறது அதுல சுமூகப்படல. குறிப்பா இப்போ பொங்கலுக்கு அப்புறம் பேச்சு நடத்திக்கலாம், எந்த கோரிக்கையா இருந்தாலும் நிதி நிலைமை சரியான அப்புறம் முடிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க குறிப்பா இப்போ ஒரு முக்கிய கோரிக்கையை மட்டும் நிறைவேற்ற சொல்லியிருக்கீங்க, அது என்ன நிலைமையில இருக்கு, அதை பத்தி
கொடுத்து ரெண்டு நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டு கோரிக்கை என்னன்னா, ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு டிஏ அகவிலைப்படி 8 ஆண்டுகளாக வழங்கப்படாததை ஒரு 4 மாதத்துக்கான ஒரு அரியரிசையும் பொங்கலுக்கு அவங்க சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அடுத்த மாதத்திலிருந்து எப்பவுமே கொடுக்க வேண்டிய அகவிலைப்படியே அவங்களுடைய ஓய்வூதியத்தோடு சேர்த்து வழங்குவதற்கு ஒரு கோரிக்கையும், இப்போ பணியில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு சேர வேண்டிய 6 மாத பாக்கி அகவிலைப்படி 2 மாதத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. அது ஒரு கூட ஒரு 4 மாதத்துக்கு பாக்கியை சேர்த்து கொடுத்தா அவங்க பொங்கலுக்கு சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏற்கனவே இப்போ 8 மாத பேலன்ஸ் அப்படியே இருக்குது, அது கொடுக்கல. அதெல்லாம் நாங்கள் இப்போ கேட்கல. இதுக்கு பிறகு 3 ஆண்டு காலம் இருந்த ஓய்வூதிய உயர்வை 4 ஆண்டு காலமாக உயர்த்திட்டு அதுக்கும் இது வரைக்கும் முடிக்கல. 9ஆம் மாதம் நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடக்கலை. எங்கள் தொழிற்சங்கமும் நிதிநிலை கருதி, இப்போ அவர்களுடைய பொதுமக்களுடைய நலன் கருதி விழாவுக்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம் அப்படின்னு எங்களுடைய தொழிற்சங்கங்களும் எங்களுடைய கூட்டு அமைப்பு தொழிற்சங்கங்களும் கேட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த ஒரு முடிவும் இது வரைக்கும் சொல்லலை. எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களும் வந்து அமைச்சர் என்னைக்கு கூப்பிடுவாரோ, நிர்வாகம் என்னைக்கு கூப்பிடுவாரோ, நம்ம பேச தயாராக இருக்கிறோம். அப்போ நம்ம அதனுடைய முடிவுகளை நம்ம தொழிலாளிகளுக்கு அறிவிப்போம். இன்றைக்கி வந்து ஒரு 10:30 மணிக்கு கோர்ட்டுடைய தீர்ப்பு வர வேண்டியது இருக்குது. அதையும் எங்கள் தொழிற்சங்கங்கள் எதிர்பார்க்குது. நல்ல அளவுக்கு வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தான். எங்களுக்கு மக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது, நாங்களும் பணி செய்யணும், எங்கள் வீட்லேயும் நாங்கள் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடணும் தான் எங்களுக்கு எண்ணம். அரசாங்கம் இதுக்கு ஆதரவு கொடுத்து தொழிலாளர்களுடைய நலன் கருதி அழைப்பு கொடுக்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது உங்கள் மூலியமாக தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களே அமைச்சர் எங்கே தொழிற்சங்கத்தை பேச்சுவார்த்தை கூப்பிடுறோம், உங்கள் மூலியமாக எங்களுக்கு தெரிவித்திருந்தால் எங்கள் தொழிற்சங்க தலைவர்கள் பேச தயாராக இருக்கா. அவர் உங்கள் அதுக்கு பிறகு எங்களுக்கு சொல்கிற கட்டளைப்படி நாங்கள் தொழிலாளராகிய நாங்கள் அந்த சங்கத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுவோம்.
தொடர்ந்து இப்போ இந்த போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினரும் அதிகப்படியாக இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. நீங்கள் அது அடுத்த கட்டமாக என்னென்ன விஷயங்கள் பண்ண போறீங்க? இப்போ இந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபடுறதுனால உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் போக்குவரத்து கழகம் சார்பாக சொல்லியிருக்காங்களா? அது என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு? அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது அழைப்பு விடுக்கிறது பற்றி பேசியிருந்தாங்களா?
அதாவது ஒரு போராட்டங்களோ ஒரு ஆர்ப்பாட்டங்களோ பண்ணும்போது நிர்வாகம் கொடுக்க வேண்டிய நிலைப்பாடுகள் கொடுப்பாங்க. ஒரு ஒரு தொழிற்சங்கத்துக்கு ஒரு ஒரு கொள்கை கோட்பாடுகள் உண்டு. அதுபோல் எங்கள் தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த தொழிற்சங்கத்துக்கு கீழ் நாங்கள் கட்டுப்பட்டு செயல்பட போகிறோம். அதுக்கு பிறகு தொழிற்சங்கம் என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நாங்கள் செயல்படுவோம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முற்றுகை போராட்டம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பண்ண போறீங்க. இப்போ பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட போறதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் முழுக்கையும் முற்றுகை சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு நடக்க போகுது? 11 மணின்னு சொல்லியிருந்தாங்க. அது தீவிரமாக பண்ண போகும்போது காவல்துறையினரோட தாக்குதல் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை எப்படி சமாளிக்கும்?
அதாவது பொதுப்படையிலே ஒரு கூட்டம் கூடினா கூட காவல்துறையினர்கள் அதிகமாக தான் வருவாங்க. ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயம், ஆஹா இவ்வளோ பண்ணிட்டாங்களா அப்படி பண்ணிட்டாங்க. அதாவது இது வந்து ஒரு தொழிலாளர் சங்கம், எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கேட்குறோம். உரிமையை தடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க, தடுக்க முடியாது. ஏன்டா இன்னைக்கு அனைத்து பணிமனையிலிருந்தும் வேதனையோட தொழிலாளர்கள் இன்னைக்கு அந்த முற்றுகை போராட்டத்தில் வராங்க. அதனால் அந்த முற்றுகை போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட அமைச்சர் கூப்பிட்டு பேசலாம், இன்னும் நேரங்களுக்கு இருக்குது. ஆனால் அவருக்கு செய்யக்கூடிய என்ன இருக்கான்னு தெரியல. இது உண்மையிலேயே மாண்புமிகு சிஎம் அவர்களுக்கு போயிட்டு அவர் மூலியமாக இதை அறிவித்தா கூட நாங்கள் சந்தோஷப்பட போகிறோம். அது உடனடியாக அனைத்து சங்கங்களும் அதை ஏற்றுக்கொண்டு வழி நடத்த போகிறோம். அதனால் முற்றுகை போராட்டம் என்பது ஒரு எதிர்ப்பு தான். இது வந்து முற்றுகை போராட்டம் ஒன்றை எல்லாரையும் நம்ம இது பண்ண போகிறது கிடையாது. ஒரு எதிர்ப்பு எங்களுக்கு வந்து செவி சாய்க்கல, இதன் மூலியமாக அதுக்கு வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முற்றுகை போராட்டம். தொழிலாளர்களுக்கெல்லாம் அதுக்கு வந்து சங்கத்துக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கோம்.
அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து போராட்டம் ஈடுபட்டு இருக்கீங்க உங்க உரிமைக்காகன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தோமுசா போன்ற தொழிற்சங்கங்கள் பேருந்துகளை இயக்கிட்டு இருக்காங்க. முழுவதுமே பேருந்துகள் இயக்கப்படுது, 97% இயங்கியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? யாரை வச்சு இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு இருக்கு? ஏற்கனவே இது மாதிரியான விபத்துகளும் ஏற்பட்டிருக்கதா சில செய்திகளும் பார்க்க முடியுது. அது எதனால, என்ன மாதிரியான விஷயங்கள்?
விபத்து ஏன் ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பயிற்சி சரியான முறையாக ஒரு ஓட்டுநருக்கு அவங்க லைசன்ஸ் வாங்கி வண்டி கொடுத்துருவாங்க, அதனால விபத்து ஏற்படுது. 96% இத்தனை நாட்கள் எத்தனை சதவீத வண்டி இயக்கப்பட்டது, உண்மையான தொழிலாளருக்கு இயக்கப்பட்டது என்பது நீங்கள் வந்து அவங்க தோமுசாக்கிட்டே கேளுங்க, இல்லை நிர்வாகத்துக்கிட்டையும் கேளுங்க. இப்போ இன்னைக்கு ஒரு பணிமனையில் குறைஞ்சபட்சம் ஒரு 20-40 தொழிலாளர் வெளியே இருக்கிறாங்கன்னா 20 பேருந்துகள் குறையும் இயக்கிறதுக்கு. அப்போது பல 35 பணிமனை இருக்குது, எத்தனை தொழிலாளர் போகாமல் இருந்தால் வண்டி இயக்க முடியாது. அப்போ இவங்க யாரை வச்சு ஓட்டுறாங்க? பயிற்சி இல்லாத ஒரு ஓட்டுநர்களையும் வெளியாட்களையும் அவங்கள வச்சு ஆத்தரைஸ் இல்லாத டிரைவர்ஸுங்களையும் வச்சு ஓட்டுறாங்க. வண்டி போகும், 4 சிங்கிள் 3 சிங்கிள் போயிட்டு வந்துடும். அதுக்கு பிறகு அடுத்த ரூட்டில் வேறு வண்டி ஆகும். நீங்கள் அதை கண்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. எதுக்கு வண்டி வருது நீங்களே கேட்டீங்கன்னா அது தெரியும். தொமுச தொழிலாளர் மட்டும் இல்லை, மற்ற அந்த சங்கத்துக்கு வண்டி வாகனத்தை இயக்கக்கூடிய சங்கங்கள் எங்கள் அவங்க இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பயத்தினால் ஓட்டி கொண்டு இருக்காங்க. எங்களுக்கு சங்கங்கள் இருக்கு, நாங்கள் சங்கத்தில் நிர்வாகிகளாக இருக்கிறதுனால நாங்கள் சங்கங்களுக்கு கட்டுப்பட்டு இன்னமும் செயல்பட்டு இருக்கிறோம். நீங்கள் பொதுப்படையாக தொழிலாளர்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் விசாரிச்சிங்கன்னா சில உண்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து இந்த தொழிலாளர்களோட தரப்புல தெரிவிக்கப்படுவது தங்களது உரிமைக்காக மட்டுமே இந்த போராட்டம் இந்த முற்றுகை போராட்டம் கூட தங்களது உரிமையை நிலைநாட்டுவதற்காக அரசுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக தான் நடத்த இருப்பதாகவும், அதற்கு முன்னதாக அமைச்சர் தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டால் அதற்கும் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தற்பொழுது இயக்கப்படும் வாகனங்கள் கூட தற்காலிக பேருந்து ஓட்டுநர், அதாவது பயிற்சி இல்லாத ஓட்டுநர்கள் மூலம் இயக்கப்படுவதால் பல்வேறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இது அனைத்தையும் தவிர்க்க வேண்டும், பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் செயல்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்களும் முயற்சிக்கிறோம், அரசு அதற்கு ஒத்துழைக்க வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள்.
ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்குதல், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் குறிப்பிட்ட போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் சென்னையில் பல்லவன் இல்லம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தெரிவித்த கருத்துக்களையும் அதே நேரத்தில் அங்கிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் குறித்த நிலவரத்தையும் நேரலையில் வந்து வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.